அதிர்ஷ்டத்தை ஈர்க்கக்கூடிய எட்டு ரகசிய பொருட்களை எங்கு வைக்கலாம், எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்க போறோம். ஒரு சில பொருட்களுக்கு இந்த உலகத்துல பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் தன்மை உள்ளது என்பதை ஆன்மீக ஆராய்ச்சியாளர்கள் கூறியிருக்கிறார்கள். சில விஷயங்களை சொன்னால் நம்பும்படியாக இருக்காது. ஆனால் இந்த பரிகாரத்தை செய்து பார்ப்பதன் மூலம் ஒருவிதமான வித்தியாசமான உணர்ச்சியை நீங்களே உணர்வீர்கள். பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் தன்மை பஞ்சபூதங்களுக்கு உண்டு. அதிலும் குறிப்பாக நீருக்கு அதன் தன்மை அதிகம் உள்ளது. நம்மை சுற்றி ஒரு ஈர்ப்பு சக்தி கண்களுக்கு புலப்படாமல் சுற்றி கொண்டே இருக்கும். அதன் தாக்கம் நம்மை சுற்றியுள்ள பொருட்களை பொறுத்து வேறுபடும். ஒவ்வொரு உலோகத்திற்கும் ஒவ்வொரு சக்தி உண்டு என்பதை நாம் அனைவரும் அறிந்ததே. ஒரு சில பொருட்களுக்கு நம் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய சக்தி இருப்பதும் உண்மையே. எந்த பொருட்களை எங்கு எப்படி வைப்பதன் மூலம் அதிர்ஷ்டத்தை ஈர்க்க முடியும் என்பதை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். முதலாவதாக வெள்ளியில் ஆன மீன் உருவத்தில் இருக்கும் இரு ஜோடிகளை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தங்கத்தை விட வெள்ளி பார்த்தீங்கன்னா அதிக ஈர்ப்பு சக்தி உடையது. இந்த மீன் பாருங்க, இந்த சீனர்கள்லாம் ஃபெங்சுய் மெத்தட் படி இந்த மீனுக்கு வந்து அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இது வந்து வீட்டில் வந்து நேர்மறை சக்தியை அதிகம் ஈர்க்கும் அப்படிங்கிறதுனால மீன் வந்து அவங்க வச்சிருப்பாங்க. அதுவும் இந்த வெள்ளியிலான மீன் உருவம் வந்து அதிகமான பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் தன்மை உடையது. இதை வந்து நம்ம வாங்கி பணம் வைக்கக்கூடிய பீரோவில், பணம் வைக்கக்கூடிய மரப்பெட்டி ஏதாவது இருந்தது அப்படின்னா அதுல வைக்கலாம். இல்லை பணம் வைக்கக்கூடிய கேஷ் பேக்ல வைக்கலாம். பீரோவில் நீங்க இதை வச்சுட்டு தலையணைக்கு அடியில வேணும்னாலும் நீங்க அப்பப்ப இதை வச்சு உறங்கும் போது உங்களிடம் இருக்கும் நேர்மறை சக்திகளை சேகரித்து அது பல மடங்காக பெருக்கித் தரும். அடுத்தது அரச மர இலை. இந்த அரச மர இலை வந்து பிரபஞ்ச சக்தியை ஈர்க்கும் தன்மை உடையது அப்படிம்பாங்க. அரச மர இலைக்கு ஆன்மீகத்துல தனித்தன்மை உண்டு. தொழில் மற்றும் வியாபார வளர்ச்சிக்கு அரச மர இலையை தலையணை அடியில் வைத்து தூங்கலாம். இது அதிக வாடிக்கையாளர்களை கவரும் வண்ணம் இந்த இலை செயல்படும் அப்படிம்பாங்க. அதனால வியாபார தலங்கள்லையும் நீங்க பணம் வைக்கக்கூடிய பெட்டி அதுக்குள்ள வந்து நீங்க இந்த அரச இலையை போட்டு வைக்கலாம். இதே போல விரலி மஞ்சள் ஒரு துண்டு எடுத்து அதை மஞ்ச துணியில முடிந்து இதையும் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோவில் வைக்கலாம். உங்களின் தலையணைக்கடியிலும் வைக்கலாம். தலையணைக்கடியில் வைப்பதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கும் தீராத பிரச்சனைகள் தீர்ந்து நேர்மறை எண்ணங்கள் வளரும், குடும்பத்தில் செல்வ வளம் பெருகும், லட்சுமி கடாட்சம் உண்டாகும். அடுத்து புதிய ரூபாய் நாணயங்களில் ஒன்று அல்லது ஐந்து ரூபாய் நாணயங்களை மட்டும் தலையணை அடியில் வைத்து தூங்கினால் பிரபஞ்சத்தின் சக்தியை ஈர்த்து செல்வ வளத்தை பெருக செய்யும். பணத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டது நாணயங்கள். அதனால்தான் எல்லா சுப காரியங்களுக்கும் நாணயங்களை பயன்படுத்துகிறார்கள். சிவப்பு நிறத்தாலான சந்தனக்கட்டையை தலையணை அடியில் வைத்து தூங்குவதால் சூரியன் மற்றும் சனி பகவானின் மூலம் நடைபெறக்கூடிய நல்ல விஷயங்கள் நடைபெறும். பிரபஞ்ச சக்தியில் சூரியனை ஈர்க்கும் தன்மை சந்தனக்கட்டைக்கு உண்டு. அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த கண்ணாடி டம்ளர்ல வந்து தண்ணி நிரப்பி படுக்கைக்கு அருகில வைக்கணும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா அது வந்து எதிர்மறை சக்திகளை விளக்கும் அப்படிங்கிறதுனாலதான். இதுலயே ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரபஞ்ச சக்தியை உயிர் சக்தியை ஈர்க்கும் தன்மை உடையது. இரும்பு பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி தங்களின் படுக்கைக்கு அருகில் அல்லது கட்டிலுக்கு அடியில் வைப்பதால் சனி பகவானின் ஆதிக்கம் குறையும்.
திருமண பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்திருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. நீலக்கல் பதித்த மோதிரத்தை தலையணை அடியில் வைத்து தூங்கினால் சனியின் கெடுபலன்கள் குறையும். பித்தளை பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி வைப்பதால் தன்னம்பிக்கை அதிகரித்து எடுக்கும் முயற்சிகள் அனைத்தையும் வெற்றிகரமாக மாற்றித்தரும். குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு தெளிவான பாதையை நோக்கி பயணிக்க செய்யும். ஆரோக்கியம் சீராகும். வெள்ளி பாத்திரத்தில் நீர் நிரப்பி கட்டிலுக்கடியில் வைப்பதால் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கும். மற்றவர்களைப் போல் நம்மால் இருக்க முடியவில்லையே என்று தாழ்வு மனப்பான்மை இருப்பவர்கள் இதை வைப்பதன் மூலம் தாழ்வு மனப்பான்மை நீங்கும். புதிய புத்துணர்ச்சியை உணர்வீர்கள். தோல்வியை வெற்றியின் படிக்கட்டுகளாக மாற்றி காட்டுவீர்கள். வெள்ளி அல்லது தங்கத்தாலான ஏதேனும் சிறிய ஆபரணங்களை அல்லது பொருட்களை தலையணை அடியில் வைத்து தூங்குவதன் மூலம் ஜாதகத்தில் இருக்கும் மங்கள தோஷம் எனப்படும் சுபகாரிய தடை ஏற்படுத்தும் தோஷங்கள் நீங்கும். தடைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.